ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேப்பில் முக்கால்வாசி முடிச்சாச்சு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் பெண்டிங் இருக்கும். அதை நம்ம இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணி அதை முடிக்க போகிறோம். நாமளும் இது இந்த கம்ப்ளீட் பண்ணுறோம். எத்தனை நாள் வீடியோ போடுறதுன்னு எனக்கு கொஞ்சம் பேஜராக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி நம்ம அந்த மேப்பை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரன் பண்ணலாம். நான் வண்டி போய் மாட்டிக்கிச்சட்டுக்குதான். நானாக இப்படி பண்ணுதேன், வண்டி வருமான்னு தெரியலையே. வண்டி வந்தால் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி போய் மாட்டிக்கிச்சு உள்ள. நேராக ஸ்பீடாக போய் திடீர்னு வளைச்சோம்னா வண்டி வரும். வந்துடு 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 வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கஷ்டப்பட்டு வண்டி எடுத்தாச்சு, கஷ்டப்பட்டு வண்டி எடுத்தாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் போகலாம். இன்றைக்கி அந்த மேப்பை கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். இன்றைக்கி அந்த மேப்பை கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். கண்டிப்பாக இன்றைக்கி அந்த மேப்பை கம்ப்ளீட் பண்ணுறோம். கம்ப்ளீட் பண்ணால் தான் இன்றைக்கி நம்ம ஒரே அசிங்கமாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். கம்ப்ளீட் பண்ணாமல் எத்தனை நாள் அந்த வீடியோவை போடுறது? வீடியோ பிடிச்சிருந்த மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக யாராச்சும் வந்தீங்களான்னா புதுசாக யாராச்சும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனில். மறக்காமல் வீடியோவில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். என்ன ஏதாச்சும் ஒன்று பண்ணி கம்ப்ளீட் பண்ணோம். எத்தனை நாளாக போகிறது கம்ப்ளீட் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி நாளைக்கு போட்டால் கூட பரவாயில்ல. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக கம்ப்ளீட் பண்ணுறோம். அது வழி மாறி போதா? ஓ, வந்தான வழிக்கு போகணுமா? ஐயோ, இந்த வழி மாறி வந்துட்டப்ப தண்ணி யாராவது சுற்றிக்கிட்டு போகிறது போடாடே. இங்கே வளைச்சின்னு போயிடலாம். யாரும் அவங்க சுற்றிக்கிட்டு போகிறது, சுற்றிட்டு போகிறது எவ்வளோ கஷ்டமா, நரகமாக.
இங்கே வண்டி வழி மேலே ஆ அவ்வளோதான். ஓகே, இன்றைக்கான வீடியோவில் எதை பார்க்குறோன்னாலே இது மேப்பை கம்ப்ளீட் பண்ணுறோம், அதை தான் நீங்கள் பார்க்குறோம். கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும், அதே தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். புதுசாக யாராச்சும் இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், அதை நம்ம இனிமேல் கரெக்ட் பண்ணிக்கலாம். சும்மா கப்பல் மாதிரி போகுது வண்டி, சும்மா கப்பல் மாதிரி போகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கம்ப்ளீட் ஆகிடும்னு நினைக்கிறேன், ஆகிடும்னு நினைக்கிறேன், இல்லை ஆகிடணும். எத்தனை நாள் ஓட்டுறது இந்த ஒரே இது, எப்படியாச்சும் இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணலாம். வாங்க வாங்க பாரு, இப்படி தான் இப்படி போய் தான் நம்ம அது மாட்டிக்கிறது. மேப்பே பார்க்க மாட்டேங்கிறேன், நான் பாட்டு அழுத்தி பிடிக்கிறேன். என்ன பண்ண என்ன பண்ணுறது, முடியணும்ல, முடி முடிக்கணும்ல, ஒரு வாரமாக ரன் பண்ணுறோம்ல, கஷ்டம் இருக்கும்ல. எங்கே இப்போ அடி வாங்கியிருக்கு? பரவாயில்ல, மழை பெய்யுது. இது நினச்சா மழை பெய்யுது, நினச்சா நிற்கிது. என்ன தான் கணக்கு இதெல்லாம். சீக்கிரம் முடிச்சுட்டு போகலாம். ஓகே, முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக இன்றைக்கி இது முடிச்சாச்சு. சரி, அடுத்து கேரி மோடு போட்டு இதை டவுன்லோட் பண்ணலாமா, என்ன பண்ணலாம்?
எதை டவுன்லோட் பண்ணலாம் அதிகமாக இருக்கிறது? இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் இருக்கட்டும். மேப்பில் இதை டவுன்லோட் பண்ணலாம். எண்பது எம்பி ஏறும், டக்கு டக்குன்னு டவுன்லோட் ஆகுது. அவ்வளோதான். இன்னும் ஒன்று இது டக்குன்னு ஆகிடும். அவ்வளோதான். இது கொஞ்சம் இது இது கொஞ்சம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏறு, அவ்வளோதான். இதுவும் கம்ப்ளீட் ஆகிடும், டக்குன்னு ஆகிடும். அவ்வளோதான் ஆயிடுச்சு. இன்னொரு எக்தோத்தி இந்த மேப்பெல்லாம் ஏதோ டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம இன்றைக்கான வீடியோவில் புதுசாக ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணலாம். எதெல்லாமே டவுன்லோட் பண்ணுறது எதுவுமே இல்லை, அவ்வளோதான். சரி வாங்க, நம்ம இன்னைக்கு வீடியோ இங்கேருந்து ட்ரை பண்ணலாம். முப்பத்தாறு ரூபா தான் கொடுப்போம்னா அது வேண்டாம். ரீசெட் கொடுத்துட்டு புதுசாக எங்கேயாச்சும் ட்ரை பண்ணலாம். அங்கேருந்து அங்கே ட்ரை பண்ணலாமா? பதினோரு ரூபா அங்கே போனால் ஐம்பத்தெட்டு ரூபாயாம், எழுபத்தி ரெண்டு ரூபாயாம். வேணாம், இங்கே பக்கமே இருக்கிறது என்ன பார்க்கலாம். கோ முப்பத்தேழு ரூபாயே போதும். நாளைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேப் டவுன்லோட் பண்ணிட்டு உள்ள மே உள்ள வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே வீடியோ டவுன்லோட் பண்ணி இதெல்லாம் போட்டால் லேட் ஆகிடும். மறக்காம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எப்படி ஒன்று அந்த மேப்பை கம்ப்ளீட் பண்ண வெற்றிகரமாக. நம்ம இனிமேல் நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், என்ன பண்ணலான்னா பெருசாக லாங் போயிட்டு நாளையிலேருந்து வீடியோவில் என்ன பண்ணலான்னுக்கிறேன்னா பெருசாக லாங்காக போட்டுக்கலாம். இந்த மேப்லேருந்து இன்னொரு மேப் கடைசி வரையும் போட்டுக்கலாம். அதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு பத்து பத்து நிமிஷம் வீடியோவாக போட்டு பத்து பத்து நிமிஷம் வீடியோவாக போட்டு அது கம்ப்ளீட் ஆக எத்தனை நாள் ஆகுதுன்னு டாஸ்க் இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகே ஓகே என்ன சல்லுன்னு போகுது வண்டி. ஹார்னு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த ஹார்னே பிடிக்கல எனக்கு. என்னோடய வண்டி மூவ் ஆகல. நவருவானுங்களா பாரு. போடா அப்படியே, சும்மா கடுப்பு ஏற்றிக்கிட்டு. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் மிஸ்டேக் இருந்தால் ஃபஸ்ட் இருந்தே சொல்கிறேன், வீடியோ மிஸ்டேக் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள். கிவ்வே அது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு ஆள் கன்ஃபார்ம் பண்ணிச்சு. ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து நானே உங்களுக்கு கொடுப்பேன். அது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணிக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஏதோ ஒன்று ஹாய் ப்ரோ, ஓகே டன்னு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணினுங்கிற போகிற போட்டுனுங்கிற லாங் வீடியோஸ்க்கு மட்டும் போதும். ஷார்ட்ஸ்க்கெல்லாம் வேணாம். போட்டுக்கிற எல்லா லாங் வீடியோஸ்க்கு போடணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். மறக்காமல் நீங்கள் ஷேர் கூட எனக்கு வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் கூட வேணாம். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கணும், கமெண்ட் பண்ணிக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். போடணுங்கிற எல்லா வீடியோக்கும் அதுவே போதும். அது போட்டாலே போதும். ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தோடனே நானே கிவ்வே கொடுப்பேன். அது வரையும் இது பண்ணி தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இனிமேல் நார்மலாக சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து வீடியோ நான் முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ முடிச்சுக்கலாம். பாய். மீண்டும் நான் உங்களை நாளை சந்திக்கிறேன். விடை பெறுவது உங்கள் mister jocker puyal YouTube channel. Okay okay friends, நாளைக்கு பார்க்கலாம்.